நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை மாறும். மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு வாழணும்னு அவசியம் இல்லை. பெத்தவங்க பெருமைப்படுற அளவுக்கு வாழ்ந்தாலே போதும். உன்னை மதிப்பவரிடம் தாழ்ந்து பேசணும். உன்னை மிதிப்பவரிடம் வாழ்ந்து பேசணும். சகிப்புத்தன்மையின் அளவை பொறுத்தே இங்கு உறவுகளின் ஆயுள் காலம். காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது. குணத்தை பற்றி சொல்ல ஆள் இல்லை, குறை சொல்ல ஊரே உள்ளது. எதுவும் சுலபம் இல்லை, ஆனால் எல்லாமே சாத்தியம்தான். உணர்ச்சி வசப்பட்டு வரும் வார்த்தைகளை விட அமைதியாக வரும் வார்த்தைகளில்தான் உண்மையும் உறுதியும் அதிகம். தொடக்கத்தை பற்றி கவலைப்படாதே, முடிவுதான் முக்கியமானது. உங்களின் ஒரே ஒரு குறை என்ன தெரியுமா? உங்களுக்கு வருவது மட்டும்தான் ரத்தம் என்று நினைப்பது. அனுபவம்தான் வாழ்க்கையை மெதுவாக கற்றுக் கொடுக்கும். யாரும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றே அர்த்தம். யாரும் தொலைகின்ற இடத்தில்தான் வாழ்க்கை தொடங்குகிறது. நீங்கள் நினைப்பது நடப்பதற்கும் நடக்காமல் இருப்பதற்கும் நீங்கள் மட்டுமே காரணம். இன்றைய நிலையை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். நமது பொறுமையின் எல்லை என்பது அதை சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்து மாறுபடுகிறது. எவனையும் வெற்று காகிதம் என எண்ணாதே. ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான். நீயும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். நிம்மதியை இழப்பதும் தனிமையில்தான். சில நேரங்களில் நிம்மதி கிடைப்பதும் தனிமையில்தான். சுயநல உலகம் இது. தன்னுடைய தேவைக்காகவும் சூழ்நிலைக்காகவும் எதையும் மாற்ற காத்திருக்கும். நீதான் கவனமாக இருக்க வேண்டும். உன் எல்லை எதுவென்று உன் மனதிற்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றி கவலை உனக்கெதற்கு? இன்றைய நாளை சிறப்பாக வாழ கற்றுக்கொள். ஏனெனில் நாளை என்பது விதியின் கைக்குள் இருக்கிறது. வீரமில்லாத ஒழுக்கம் ஒருவனை கோழையாக்கிவிடும். ஒழுக்கமில்லாத வீரம் முரடனாக்கிவிடும். இரண்டும் இணைந்தவனே போற்றத்தக்க வீரன். கடந்து போன நிமிடங்களை விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவுக்கு இந்த உலகில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. உண்மையின் பாதையில் செல்பவனுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை.